கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். மனுஷ பலத்தினால செய்ய முடியாததையும் மனிதனுடைய எண்ணங்களினால் நடப்பிக்க முடியாததையும் பரிசுத்த ஆவியின் பலத்தினால் நிச்சயமாகவே செய்து முடிக்கலாம். விசுவாசிக்கிறீங்களா? வேதத்துல சகரியாவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே தூதன் அந்த இடத்துல செருபாபேலை பார்த்து சொல்லுகிறார் இல்லையா, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும் என்று. விசுவாசிக்கிறீங்களா? அன்பு ஜனமே, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலை அநேகர் ஏற்றுக்கொள்வது இல்லை. பரிசுத்த ஆவியானவரையே இன்றைக்கு அநேகர் ஏற்றுக்கொள்றதில்லை. அது எதுவோ நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாதது போலவும், பரிசுத்த ஆவியா அப்படின்னா என்னன்னு கேட்கிற கிறிஸ்தவர்களும் இன்றைக்கும் இருக்கிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? நம்ம பரிசுத்த ஆவியை குறை சொல்லுகிற அந்த பாவம் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படுறது இல்லை. அதே நேரத்துல பரிசுத்த ஆவியானவர் ஏன் நமக்கு மிகவும் முக்கியம் என்றால், இப்பொழுது இந்த உலகத்திலே நம்மை நடத்துகிறது, நம்மத்திலே வாசம் பண்ணுவது, நம்மை ஆளுகை செய்வது எல்லாமே பரிசுத்த ஆவியானவர் தான். அவர் இந்த பூமியில எதற்காக ஆளுகை செய்து கொண்டிருக்கிறார் என்றால், யோவான் சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரத்திலே நீங்கள் தியானிக்கிற பொழுது தெரியும், அந்த தேற்றரவாளனாகிய பரிசுத்த ஆவியானவர் அவர் நீதியை குறித்து, நியாயத்தை குறித்து, பாவத்தை குறித்து இந்த உலகத்தை கண்டித்து நடத்துகிறவராக இருக்கின்றார். அந்த பரிசுத்த ஆவியானவர் ஏன் நமக்கு முக்கியம்னா, இந்த உலகத்துல நம்ம பாவம் நம்மை அணுகுகிற பொழுது அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த பரிசுத்தம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கு இருந்து அப்படின்னா இந்த பாவத்தினால் நாம் மரணிப்பது இல்லை. நிச்சயமாக சொல்லுகிறேன். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிற பொழுது இந்த விஷயம் இது தேவனுக்கு உகந்தது அல்லவென்று அவரே நம்மை கண்ட்ரோல் பண்ணி நம்மை லீட் பண்ணி நம்மை நடத்துவார். அந்த உணர்வை கொடுப்பார். நீ இந்த வார்த்தையை பேசாத, நீ இந்த காரியங்களை இடைப்படாத, இது உனக்குரிய காரியம் அல்ல, இது உனக்கு தகுதியானதல்ல, இது உனக்கு தகுதியான வஸ்திரம் அல்ல, இது உனக்கு தகுதியான பேச்சு அல்ல, இது உனக்கு தகுதியான பழக்கங்கள் அல்ல, இது உனக்கு தகுதியான இடம் அல்லவென்று அந்த ஆவியானவர் நம்மை கண்டித்து நடத்தி, நம்மை நீதியின் பாதைகளில் நடத்தி, நியாயத்தை குறித்து கற்றுக் கொடுத்து, பரிசுத்தத்தின் முக்கியத்துவத்தின்படி அவர் நம்மை ஆளுகை பண்ணுகின்றார். பரிசுத்த ஆவியானவர் ஒருவனிடத்தில் வருகிற பொழுது அவன் பலன் அடைவான் என்று பார்க்கின்றோம். இன்றைக்கு நம்மை கற்றுக்கொண்டிருக்கிறோமா? பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகையில நம்ம இன்றைக்கு வாசம் செய்து கொண்டிருக்கிறோமா? குறை சொல்லுகிறோமே, ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறோமே, நம்பாமல் வாழுகிறோமே, வேதத்துக்கு புறம்பான சத்தியத்தை சொல்லவில்லை அல்லவா? வேதத்தில் தானே பரிசுத்த ஆவியானவருடைய முக்கியத்துவத்தையும் அவர் நம்மோடு கூட வாசம் பண்ண வேண்டும், நாம் அவரிலே நிலைத்திருக்க வேண்டும் என்கின்ற முக்கியத்துவத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றாரே. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய நடத்தல் இல்லை என்றால் நம்மை பாவம் எளிமையாக மேற்கொண்டு விடும். நாம் போய் அதனுடைய வசம் சிக்கி விடுவோம். அதான் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல. இந்த பாவம் என்னை அணுகவே அணுகா, நான் ரொம்ப பர்ஃபெக்ட்னு சொல்லிட்டு உங்க மாம்ச பலத்தினால ஜெயிக்கவே முடியாது. ஏன்னா மாம்சம் அது பலவீனம் உள்ளது, ஆவியோ உற்சாகம் உள்ளது. வேதத்தை படிங்க, உட்கார்ந்து பரிசுத்த ஆவியானவரை குறித்து தியானிங்க. ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நடத்துதலே இல்லாமல் இருந்தால், அந்த ஆவியானவருடைய பலன் நமக்கு வேண்டும் என்று நீங்கள் வாஞ்சிப்பீர்களே ஆனால், தேவனுடைய சமூகத்திலே அமர்ந்து நீங்கள் அதை பற்றின உங்களுடைய எல்லா விதமான அவநம்பிக்கைகளையும் தூக்கி எறிந்து போட்டு ஏசப்பா கிட்ட கேளுங்க. ஏசப்பா, அந்த பரிசுத்த ஆவியானவருடைய பலன் எனக்கு வேண்டும், அவருடைய ஆளுகை எனக்கு வேணும். ஆவியானவரை, நான் உம்மை துக்கப்படுத்தி இருந்தால் என்னை மன்னித்தருளும், உம்மை குறித்து நான் குறை சொல்லி இருந்தால் என்னை மன்னித்தருளும். நான் இன்றைக்கு உம்முடைய பலனை நான் பெற்றுக்கொண்டு இந்த பூமியிலே உம்முடைய ஆவியின் பலத்தினால் நான் பாவத்தை ஜெயிக்கணும், நீதியின்படி வாழணும், நியாயத்தை கற்றுக்கொள்ளணும். உம்முடைய வழிகளுக்கு நேராக நான் என்னை ஒப்பு கொடுத்து நீதியின் ராஜ்யத்திலே நான் வந்தடைய வேண்டும். அதற்காக நீர் என்னை நடத்துங்க, என்னை ஆளுகை பண்ணுங்க, உங்க பிரசன்னத்தை நான் உணர்ந்து கொள்ள எனக்கு கிருபை தாருங்க என்று கேட்கிற பொழுது நிச்சயமாக அவர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு இருக்கிற பொழுது வேதத்தின் ஆழத்தின் சத்தியங்களை அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, பரிசுத்த ஆவியானவர் ஒருவனிடத்தில் வருகிற பொழுது அவன் பலனடைவான் என்று பார்க்கின்றோம். இந்த உலகத்தில் இருக்கின்ற சரீர பலத்தினாலேயோ மாமிச பலத்தினாலேயோ நாங்கள் சத்துருவை ஜெயிக்க இயலாது, பாவத்தை மேற்கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் உள்ள தீமைகளை நாங்கள் நிச்சயமாக தாண்டி வர முடியாது, தேவ ராஜ்யத்துக்குள் பங்கடைய இயலாது. ஆகையினால் நாங்கள் ஜலத்தினாலும் ஆவியினாலும் மறுபிறவி பிறக்க வேண்டும் என நீங்க சொல்லி இருக்கிறீங்க. அந்த வார்த்தையின்படி உம்முடைய ஆவியினால், பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையினாலும் கிருபையினாலும் நடத்துதலினாலும் ஞானத்தினாலும் நிறைந்து அப்பா பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகைக்கு நேராக எங்களுடைய வழிகளை ஒப்பு கொடுக்க, அதன்படி வாழ, அதற்கு செவி கொடுக்க தேவன் எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று சொல்லி உம்முடைய கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.